அந்த அறங்காவலரே வந்து புகார் பண்ணி கோமதி நாயகம் உள்ளிட்ட 3 பார்ப்பனர்கள் தலைமறைவாயிருக்கான். அவன் வச்சிருக்கிற குடுமியை போட்டிருக்கிற பூணூல்லே தெரியுது ஐயன்னு. அடா நீ பிராடு பண்ணிட்டு அதை வந்து பூசாரிகள்னு திசை மாறி இருக்கிறியா? இதை விட பித்தலாட்டம் அயோக்கிய திறமை ஏதாவது உண்டா? hindu munnani இது பற்றி பேசுமா? srivilliputhur அசிங்கம் பற்றி hindu munnani ஏதாவது வாய் திறந்திருக்கிறதா? அப்படின்னா என்ன நீ சொல்றியே அவர் போனார்னு, எங்களை தேவடியாமன்னு சொல்றது யாரா? நீ தானடா. முதல்ல அதுக்கு பதில் சொல்லு. எங்களை சூத்திரன்னு சொல்றியே, அதுக்கு என்ன பொருள்? H Raja சொல்லுவாரா?
பெரியார்னு சொல்றது தமிழ்நாட்டில் தான் நடக்கும். ஈவெரா எவ்வளவு ஒரு தீய மனிதன்.
நாங்க எடுத்து காமிக்கட்டுமா? மனுஸ்மிருதியில ரிக்வேதத்துல எந்த பக்கத்துல இருக்கு நாங்க காமிக்கவா? அது சப்ளை கூட நடந்திருக்கு, அது வீடியோவா வந்திருக்கு பாருங்க.
அது என்னடா முருகான்னு சொல்லி அது இன்னைக்கு மீம் சம்ம.
அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம் சொல்றோம்.
குறிப்பாக இணையதளங்களில் வந்து பார்ப்பனர் அர்ச்சகர்கள், குறிப்பாக srivilliputhur பெரிய மாரியம்மன் கோவில் நடந்த ஒரு விழாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டில் அவங்க போட்ட குத்தாட்டங்கிறது ஆபாசம் நடந்துங்கிறது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க வைரலாக இருக்கிறது. இது பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
பக்தி பெரிதா ஒழுக்கம் பெரிதா என்றார் பெரியார். ஒரு மனிதனுக்கு பக்தி தேவையில்லையோ, அவன் ஆத்திகனோ நாத்திகனோ அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. அவன் ஒழுக்கவாதியாக இல்லை என்று சொன்னால் அது அவனுக்கும் கேடு, அவனுடைய குடும்பத்திற்கும் கேடு, அவனுடைய சமூகத்திற்கும் கேடு. ஆனால் ஒருத்தன் பக்திமானாக இருக்க வேண்டியங்கிற கட்டாயம் இல்லை. அவன் ஆத்திகனாக இருக்கலாம், நாத்திகனாக இருக்கலாம். அப்போ பக்தி என்பது எதை போதிக்கிறது? கட்டுப்பாட்டை, ஒழுக்கத்தை, சமூகத்தை உடைய பல்வேறு கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிற இடமாக இருக்கணும். ஆனால் இங்கே Srivilliputhurல் மாரியம்மன் கோயிலில் 3 பார்ப்பனர்கள் தண்ணியை போட்டுட்டு கருவறையில் ஆடி இருக்கான். கோயில் வளாகத்தில் வர்ற பெண்களை விபூதி அடித்து ஹராஸ்மெண்ட், ஈவ்டீசிங் பண்ணியிருக்கான். இதுதான் வந்து ஆரியம் போதிக்கிற ஆகம விதிகளா நாங்கள் கேட்குறோம். எதை எடுத்தாலும் பாருங்க, அன்னைக்கு உடனே என்ன சொல்லுவான்? நாங்கள் தமிழில் வழிபடணும், அது ஒத்துக்கிறாது, அது சூத்திர பாஷை, நீச பாஷை, தேவ பாஷை, சமஸ்கிருதத்தெல்லாம் நீ வழிபடணும்பா. சரி, நாங்களும் அர்ச்சகராகிறோம், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகணும். உடுக்கையிலே பிறந்த மொழி தமிழ், சிவன் முத்தமிழ் வளர்த்த முதல் சங்கத்தில் தலைவனாக இருந்து போற்றிய மொழி அப்படின்னு நம்ம கொண்டாடி நம்ம தமிழை வளர்த்தோம். 64 நாயன்மார்களும் தமிழில் வழிபட்டார்கள். பக்தி இயக்கம் வளர்ந்ததே தமிழால் தான். தேவாரம், திருவாசகம் போன்ற மாபெரும் பக்தி இலக்கியங்கள் தோன்றிய 7ஆம் நூற்றாண்டு என்பதும், ஆண்டாள் பாசுரம் என்பதும் 12 ஆழ்வார்களும் வளர்த்தது தமிழ் மொழியிலே தான். ஆனால் அந்த தமிழில் வழிபடுவதற்கு கேட்டோம்னா நீ சூத்திர பாசம்ப, நாங்கள் அர்ச்சகர் ஆகணும்னா நீ எல்லாம் சூத்திரன், உள்ள வராத, ஆகமம் ஒத்துக்கிறாதும்ப. ஆனால் இது போன்ற காளித்தனம், காம களியாட்டங்கள் எல்லாம் ஆகமத்தில் வருதா? ஒத்துக்கலாமா? இதுதான் நீங்கள் பக்தியை பரப்புற லட்சணமா? ஆக இதை வந்து வெளியில சொல்றதுக்கு இன்றைக்கு பார்ப்பன ஊடகங்கள், பத்திரிகைகள் இதை திரும்பிவாதம் செய்கிறது. என்ன சொல்லுகிறாங்க? பூசாரிகள் நம்மளை திருப்பி விடுறான். பூசாரினா யாருங்க? நான் கேட்குறேன். குலதெய்வ வழிபாட்டை கொண்டாடுகிறவர்கள் தான் பூசாரி. அவன் எங்கேயாவது கிராமத்தில் காட்டுக்குள்ள முத்துக்கருப்பேன், இருளேன், சோனையா, மதுரை வீரே, இப்படி தான் வந்து குலதெய்வங்கள் இருக்கும். கருப்பையா, வடக்கு திக்கு கருப்பையா அப்படின்னு ஆளுக்கு ஒரு திசையை நோக்கி வச்சு வருஷம் வருஷம் பொங்கல் வச்சு ஆடு பலியிட்டு கொண்டாடுறது நம்மளுடைய குலதெய்வ வழிபாட்டினுடைய தொன்று தொட்டு வருகிற பழக்க வழக்கம். இந்த கோயிலில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பூசாரின்னு நீ வச்சிருக்க சொல்கிற. இப்போ என்ன சொல்லுது இந்த பத்திரிகை ஊடகங்கள்? என்ன சொல்லுது? பூசாரின்னு சொல்கிறான். அப்போ நீங்கள் பார்க்கும்போது என்ன தெரியும்? ஓ, பூசாரிகள்னா ஐயர்ல போல இருக்கு, ஐயர்னா ரொம்ப ஒழுக்கமானவன்ப்பா, பாப்பான்னா இப்படிலாம் செய்ய மாட்டான், பூசாரி பயலுக்கு தான் இவங்க எல்லாம் தான் இருப்பாங்கிற ஒரு சமூக பொது புத்தியில வந்து ஒரு கருத்தை திணிக்கிற பார்ப்பன ஊடகங்களுடைய ஒரு மோசடியான ஒரு குள்ள நெறித்தனம் தான் இது. இது ஆரியத்தினுடைய வழக்கமாக செய்து வர்றது.
சில ஊடகங்கள் வெளியிட்டாங்க, அர்ச்சகர்கள் வெளியிட்டாங்க.
அது வெளியிடுவாங்கல்ல. இப்போ ஏற்கனவே கருவறையில் தேவநாத பார்ப்பனம் பண்ணாத அநியாயமா அதை எத்தனை பார்ப்பன பத்திரிகைகள் அம்பலப்படுத்துச்சு? சொல்றதுக்கே வரலையே. அதை அம்பலப்படுத்தினவர் உண்மையிலே Annamalai தான். அந்த உள் பாலிடிக்ஸில் அவனை காலி பண்ணணுங்கிறதுக்காக வீடியோ எடுத்து போட்டு அதோட காலி பண்ண அந்த ஆள் வர்றதே இல்லை. இப்போ தேவநாத பார்ப்பனன் சொன்னால் கருவறையிலே பண்ணான். இது உலகம் அறிந்த செய்தி. ரெண்டாவது சங்கராச்சாரியார் வாய் குத்த பல்லு கூட வளர்க்க மாட்டான். அவன் கருவறையில் பண்ணாத அட்டகாசமா சங்கரராமன் கொலையே நடந்துச்சா பார்த்தோமே. இதையெல்லாம் அம்பலப்படுத்துவதற்கு இன்றைக்கு பார்ப்பன ஊடகங்கள் தயாராக இருக்கா? இல்லை. அவா செஞ்சா பெரியவா செஞ்சா சரி. இதே ஒன்று ரெண்டு தமிழர்கள் யாராவது ஒரு சிறிய தவறுகள் நடந்துட்டா அதை எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுவான், எப்படி ஊடகங்களை வெளியிடுவான் அப்படின்னா பூசாரிகள். பூசாரிகள்லாம் யார்? குலதெய்வ வழிபாட்டில் இருக்கிறவங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பித்தலாட்டம் தான் பார்ப்பன ஊடகங்கள் பண்ணுது. அதை அம்பலப்படுத்துவதனுடைய நோக்கமாகத்தான் நம்ம இந்த விஷயங்களெல்லாம் உடைக்க வேண்டிய காலகட்டாயம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பு தமிழருடைய மறையை மெய்யியலை திசை மாற்றும் நோக்கத்துடன் தான் இவங்க பல்லாண்டு காலமாக நம் மீது பண்பாட்டு தாக்குதல் நடத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இதையெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்குற இடத்துல தான் இன்றைக்கு தமிழகத்தில் அதிமுக போன்ற கட்சிகள் அண்ணாவின் பெயரால் கட்சி வைத்திருக்காங்க. அண்ணா என்ன சொன்னார் அப்படிங்கிறத கூட இன்றைக்கு மக்களுக்கு சொல்லுவதற்கு தயாராக இல்லை. போகிறான், மாநாட்டுக்கு போகிறான், உட்கார்ந்துருக்கான். அண்ணா பெரியாரை பற்றி ஒரு காணொலி வெளியிடுறாங்க, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அந்த பக்கம் உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறாரு. சரி, ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்கிறாரு?
ம்.
அண்ணா இல்லைன்னா என்னை போன்ற சாமானியர்கள் பதவிக்கே வந்திருக்க முடியாது, வந்திருக்க முடியாதுல்ல, அப்படி கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்ல.
ம். ம்.
அதாவது பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைப்பது என்பது வேறு, பல்வேறு கட்சிகள் இந்தியாவில் வச்சிருக்காங்க, திராவிட இயக்கங்கள் கூட வச்ச வரலாறு உண்டு.
ம். ம்.
ஆனால் RSS மாநாட்டில் போய் கலந்துக்குருவாங்களா? அறிவு வேணாமா? அவன் என்ன சொல்லி இந்த மாநாட்டை நடத்தினா முதல்ல அதை நீங்கள் கவனிக்க வேண்டாமா? இவ்வளவும் நம்ம வந்து பேசுகிறோமே, இந்த ஆன்மீக மாநாடு என்பது அரசியல் மாநாடாக இருக்கக்கூடாதுன்னு நீதிபதி உத்தரவு போட்டார்.
ம்.
அதை ஏதாவது பின்பற்றினாங்களா? நாம் முன்னாடியே ஒரு காணொலியில் பேசியிருந்தோம், H Raja சொல்லுவார், கோர்ட்டாவது மயிராவதுன்னு.
ஆமா.
அது இப்போ உண்மையாக போச்சா? இப்போ இந்த நீதிபதி நடவடிக்கை எடுப்பாரா? தெலுங்கிலிருந்து வந்த நம்ம பவன் கல்யாண், ஆந்திரத்தினுடைய துணை முதலமைச்சர்லேருந்து Annamalai யிலேருந்து அங்கே பேசுகிற அத்தனை பேரும் அரசியல் தானே பேசியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
எவ்வளவு ஆதாரங்கள் போட்ட தீர்மானங்கள்லாம் என்ன? அரேபியாவிலிருந்து வந்தவர்கள் இன்றைக்கு இந்து மதத்தை பேசுகிறார்கள் அப்படிங்கிறாரு பவன் கல்யாண்.
ம். ம்.
இந்து அடையாளங்களை பள்ளிக்கூடத்திலே போகிற பிள்ளைகள் அணிந்து போக வேண்டும், இந்துக்களுடைய வாக்கு வங்கியை பெருக்க வேண்டும் தீர்மானம் போடுறா.
ம்.
அரசியல் மாநாட்டில் பகல்காம் பற்றிய தீர்மானம் வருகிறது. அப்போ இந்த தீர்மானங்கள்லாம் அரசியல் இல்லையா? அப்போ முன்னுக்கு பிறனாக நீதிமன்றத்திலே கொடுத்த வாக்குறுதியை மீறி இன்றைக்கு பாஜக என்பது இன்றைக்கு தடம் புரண்டு தமிழ்நாட்டில் ஆன்மீக உணர்ச்சியை தூண்டிவிட்டு அந்த மக்களை திசை திருப்புகிற ஒரு வழியாகத்தான் இன்றைக்கு இந்த மாநாடெல்லாம் நடந்திருக்கிறது. நான் இன்னும் தெளிவாக சொல்லுவோம், நீங்கள் சொல்லித்தான் வந்து இந்த ஆன்மீக உணர்ச்சி தமிழனுக்கு வர வேண்டும் என்பது இல்லை. இந்த உலகத்திற்கே சமயத்தை பற்றியும் பக்தி இலக்கியங்களை பற்றியும் சொல்லிக் கொடுத்தவர்கள் தமிழர்கள். இப்போ வருஷம் வருஷம் பார்க்குறோம், பங்குனி உத்தரத்துக்கு போகிறான், நீ வந்து ஒரு பூச்சாண்டி காட்டி ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி உன்னை போட்டு ஆகம விதிகள்லாம் வந்து முறைப்படி இப்போ வந்து அதை பயன்படுத்தாமல் ஒரு அறுபடை வீடுன்னு சொல்லி ஒரு போலியாக ஒரு செட்டப்பை வந்து உருவாக்கி அதை வந்து படம் காட்டி ஓட்டினேன். அது எப்படி ஓட்டுனீங்க? ஜாதி அமைப்புகளுக்கு பூரா வந்து திரட்டி பணம் கொடுத்து இந்த பகுதியில் இருக்கிற கள்ளர் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம் சேர்ந்தவர்களெல்லாம் தேவர் வந்து அந்த காலத்தில் வந்து முருகனை தான் வழிபட்டார்னு ஒரு சொல்லி அதன் மூலமாக அந்த மக்களை திசை திருப்பி அதில் இருந்திருக்கிற அதிமுக காரர்களுக்கெல்லாம் வந்து பணம் கொடுத்து என்னென்ன கூத்து அது சப்ளையோட நடந்திருக்கு. அது வீடியோவாக வந்திருக்கு பாருங்க.
என்ன அது என்னடா முருகான்னு சொல்லி அது இன்னைக்கு மீம்ஸா மாறிடுச்சு.
அந்த அளவுக்கு கேவலமாக இருக்கு. அரசியல் கட்சிகள் கொடுக்குதுன்னு நம்ம பார்த்துருக்கோம், அது நடக்குது, அது தனி மனித உரிமைங்கிற மாதிரி போயிருச்சு, அது வேற. ஆனால் நீங்கள் பக்தினா ஒழுக்கம், நாங்கள் ரொம்ப யோக்கியங்க, நாங்கள் ரொம்ப வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர்கள். பார்த்தீங்களா, ஏதாவது ஒன்று ரெண்டானா குவார்டர் கொடுத்துட்டு இருக்கான் வந்திருக்கே, அதுக்கு ஏதாவது மறுப்பு உண்டா? ஆக நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, பக்தியை பற்றி நீ தமிழருக்கு சமயத்தை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டிய அறிவில்லாதவன் நல்ல தமிழன். இன்னும் சொல்லப்போனால் தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் தொல்காப்பியர், இது உலகறிந்தும் உண்மை. ஆனால் அகத்தியர்னு ஒரு பிராடு வருவான், அவர் ஒரு இலக்கணம் வகுத்தார், வடக்கே இருந்து வந்தார் குள்ள முனிவர்.
ம்
அவர் நடந்து வந்தவுடனே கடல்லாம் வத்தி போச்சு, தெற்கே இருந்த மேட்டு பகுதி சமமாயிருச்சு. இது என்னன்னா, தமிழனுக்கு அறிவில்லை, ஒரு மொழிக்கு இலக்கணம் படைக்கிற அளவுக்கு ஒரு அறிவில்லை என்று சொல்லுவதுதான் அது. தொல்காப்பியர் நம்ம சொன்னோம்னா இவன் அகத்தியனை கொண்டாந்து வர்றான்.
ம்
அகத்தியர் விட்ட புதுக்கரடின்னு அந்த காலத்தில் பாரதிதாசன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், இவன் எப்படி பண்பாட்டு படையெடுப்பு நடத்துகிறான் அப்படிங்கிறதுக்கு.
ஓ
அதனால முருகன் என்பவர் சித்தர். நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சடுவம்தான் கரிச்சுவை அறியும் அன்னார். சுட்ட சட்டி கரிச்சட்டியை கரியின் சுவை அறியுமா?
ம்
அறியாது. அதை மாதிரி நாலு பூவை சுற்றியே முனமுன என்று சொல்லும் மந்திரம் ஏதடா, கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடான்னு சொல்லிட்டு போனான் சித்தன். அவன் சித்தாந்தப்படி நடக்கிறவன், வேத உபநிடதங்களை மறுத்தவன். அந்த தமிழ் மறை என்பது உயிர்களுக்கானது, சமத்துவத்திற்கானது, சமநீதிக்கானது. வேதாந்தம், வர்ணாசிரமம், சனாதனம் என்பது மனிதனை ஜாதிய ரீதியாக பிரிப்பது, ஆண்டாளடிமை கோட்பாட்டை உருவாக்குவது, ஆண்ட பெருமை பேசுவது, ஜாதி பெருமை பேசுவது, இதையெல்லாம் நிராகரிப்பது தான் தமிழ் மரபை. ஆனால் இங்கே அது சொல்லிக் கொடுக்கப்படுகிறதானா இல்லை. அப்போ என்ன பண்ணுறான், ஒரு சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக ஜாதிய அமைப்புகளை கார்பரேட் மூலமாக பணத்தை வாரி அரைச்சு இன்றைக்கு முருகன் மாநாடு என்ற பெயரில் மதுரையில் ஒரு கூத்தடித்திருக்கிறார்கள். எனவே கந்த சஷ்டிக்கு போகிறவர்களும் பழனிக்கு யாத்திரை போகிறவர்களும் தமிழர்கள் தான். நீ போறியா? எந்த பாப்பானாவது H Raja போவாரா? அழகு குத்துவாரா? காவடி எடுப்பாரா? விரதம் இருப்பாரா? நடைபயணம் போவாரா?
ஒன்றும் கிடையாது. பாப்பானுக்கு அது வேலை இல்லை. ஆனால் தமிழர்களுடைய மெய்யியலை திருடி களவாடி அதன் மூலமாக கடவுள் நம்பிக்கையின் பெயரால் இந்த ஆன்மீக கோட்டுப்பாட்கள்லாம் நாங்கள் தான் ராஜா. இன்னைக்கு என்ன மாநிலத்தில் பூரா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு தெய்வம். ஏன் ராமநாள் எடுக்க முடியல? போனி ஆகாது, அந்த சரக்கு இங்கே விற்காது. 30 வருஷமாக சொல்லி பார்க்குறான். கிட்டத்தட்ட 98லேருந்து நம்ம வயசுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராமரை வந்து கொண்டாந்து விடுறான், இந்த மக்கள் நிராகரிக்கிறான், ஏற்றுக்கலை. கிருஷ்ணரை விட்டு பார்த்தான், புல்லாங்குழலை விட்டு ஊதி பார்த்தான், அதுவும் நடக்கலை. ஒரிசாவில் பூரி ஜெகநாதன்கிறான், ஆந்திராவில் பெருமாள்ங்கிறான், கேரளாவில் சாஸ்தா ஐயப்பன்னு ஒன்றும் சொல்கிறான். ஆக ஒரு மாநிலத்திற்கு என்னென்ன ஆன்மீக மெய்யியல் இருக்கோ அதெல்லாம் திருடி இந்த ஆரிய பார்ப்பனர்கள் வந்தேரிகள் தங்களுடைய மெய்யியலாக மலைமாற்றம் செய்கிற மிகப்பெரிய ஆன்மீக அரசியல் மோசடி இது. நீங்கள் ஆன்மீக மாநாடு நடத்தணும்னு சொல்லிட்டு அரசியல் பேசியதன் மூலம் கோர்ட்டிலே நீ கொடுத்த உத்தரவாதத்தை மீறி இருக்கிறீர்கள். இதற்காகவே அவர்களையெல்லாம் வந்து பல வருடம் தண்டிக்கணும். அது பற்றிய வழக்குகள்லாம் இன்றைக்கு போயிருக்கிறது திரு வாஞ்சிநாதன் அவர்கள் மூலமாக.
வந்திருக்கு.
இன்றைக்கு என்ன எல்லாம் RSS மயமாக ஆக்குவதற்கான திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை அதிமுக உணரணும். அதிமுகனா என்ன? முதல்ல அண்ணா யாரு? அண்ணா ஆரியை மாய எழுதியவர், கம்பரசம் எழுதியவர், தீப்பரவட்டும் எழுதியவர். சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் என்னும் நாடகத்திலே காகப்பட்டர் வேடம் போட்டு அவரே நடித்தார் அண்ணா. அண்ணா என்ன சாதாரண மனிதரா? இன்னைக்கு அண்ணா வந்து சொல்றார், ராஜேந்திர பாலாஜி கூட, அண்ணா இல்லைன்னா நாங்கள்லாம் இல்லை, இந்த சாமானியர்கள்லாம் பதவிக்கு வருவதற்கு அண்ணா என்கிற ஒரு மனிதர் இல்லை என்றால் திராவிட இயக்கம் அதிகாரத்திற்கே வந்திருக்க முடியாது. எங்களை போன்ற ஏழை எளியவர்கள், சூத்திரர்கள், பார்ப்பனர் எல்லாம் சொல்றாரு. சொல்றீங்கல்ல, மாநாட்டில் பேசுறாங்கல்ல, அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிங்களா? நீங்க கூட்டணியா இருங்க, அது கூட உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. ஆனால் RSS மாநாட்டுக்கு போய் நிற்கிறாரு வேலுமணி கோயம்புத்தூர்ல, இது எப்படி சரியா வரும்? நீங்க ஆன்மீக உணர்ச்சியில போங்க, அது வேற. ஆனால் அரசியல் சித்தாந்த ரீதியாக பெரியாரையும் அண்ணாவையும் கேலி பண்ணுகிற போது இது எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாம நடந்துருச்சு, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்ற மாதிரி இருந்தா இதை மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள், உங்களையும் சேர்த்து நிராகரிப்பார்கள். அதுதான் நடக்கும்.
இல்லை சார், இன்னைக்கு H Raja நீ சொல்லும் போதே ஒன்று புரியுது. H Raja வும் ஒரு சதா ஒரு விபச்சார வீட்டில் கிடந்த ஒரு நபர் வந்து பெரியார்னு சொல்றது தமிழ்நாடு நடக்கின்ற மாதிரியான அவரும் ஒரு விமர்சனம் வச்சுக்காரு இல்லையா? இதையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது.
இந்த அறிவாளி என்கிற பெயரில் கூமுட்டை இருக்கானே ரஜராஜா, உனக்கு முதல்ல வந்து சரித்திர வரலாறு தெரியும், அவனுக்கு தெரியாமலாம் இல்லை. தூங்குறவனை எழுப்பலாம், ஆனால் தூங்குறவன் மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. இது திட்டமிட்டு செய்யப்படுகிற பொய் பிரச்சாரம். இளமை வாழ்க்கையில் தான் எப்படி இருந்தோம் என்பதை இந்தியாவில் சுயசரியை எழுத இருவரும் தலைவர்கள் ரெண்டே பேர் தான். ஒன்று my experiment life காந்தியார், அவருடைய சுயசரிதையை அவரே சொல்லி எழுதியிருக்கார், அவரே எழுதியிருக்கார். ரெண்டாவது பெரியார்.
பெரியார் தன்னுடைய வாலிப வயதில் நான் எப்படி இருந்தேன் என்பதையெல்லாம் சாமி சிதம்பரனார் மூலமாக சொல்லி எழுதியதுதான். இதில் ஒன்றும் பெரிய வந்து விஷயம்லாம் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் விஷயம் இல்லை. ஆனால் இது தனி மனித ஒழுக்கம், சுய ஒழுக்கம் என்பதெல்லாம் பெரியார் எப்படி இருந்தார், அவர் பொது வாழ்க்கைக்கு பின் வந்ததற்கு பின்னால் எப்படி இருந்தார், அவர் வணிகத்தில் எப்படி இருந்தார், அவர் ஈரோட்டில் 28 கௌரவ பதவிகள் நகராட்சி தலைவர் உள்பட வைத்திருந்த பதவிகளை இடஒதுக்கீட்டின் காரணமாக அதையெல்லாம் யாத்து தந்துவிட்டு எனக்கு தேவை இந்த சமூக நீதி என்கிற இடஒதுக்கீடு தான், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வியும் வேலை வாய்ப்பும் வேண்டும், இந்த சனாதனத்தின் மூலமாக வர்ணாசிரம கோட்பாட்டின் மூலமாக ஆண்டாண்டு காலமாக சுரண்டப்பட்டு கிடந்த மக்களுக்கு சமூக நீதிக்காக போராடு ஒன்று மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை என்று சொன்ன பெரியார் எங்கே? நீ சொல்றியே அவர் போனார்னு, எங்களை தேவடியாமன்னு சொல்றது யாரா? நீ தானடா. முதல்ல அதுக்கு பதில் சொல்லு. எங்களை சூத்திரன்னு சொல்றியே, அதுக்கு என்ன பொருள்? H Raja சொல்லுவாரா? நாங்கள் எடுத்து காமிக்கட்டுமா? மனுஸ்மிருதியில ரிக்வேதத்தில் எந்த பக்கத்தில் இருக்கு நாங்கள் காமிக்கவா? மேடையிலே எங்களை சூத்திரன் உங்களை தேவடியாமகன் சொல்றான். இந்த ஆரிய கூட்டத்தை ஆதரிக்கும் தற்குறிகளாக முட்டாள்களாக மக்கள் இருக்கிறார்கள் என்று மேடையிலே மனுஸ்மிருதி கோட்பாடுகளை வைத்துக் கொண்டு தந்தை பெரியார் கேட்டார். இதுக்கு ஏதாவது இன்னைக்கு வரலும் பதில் உண்டா? எங்களை தேவடியாமகன் சொல்ற நீ, எங்களை சூத்திரன்னு சொல்ற நீ, எங்களை நீசன்னு சொல்ற நீ, என் மொழியை அங்கீகரிக்காத நீ எங்களை பற்றி விமர்சனம் பண்ணுவதற்கு உனக்கு இந்த தமிழ்நாட்டில் என்ன உரிமை இருக்கிறது? இன்றைக்கு நடந்த srivilliputhur அந்த குத்தாட்டம், அதை பற்றி ஏதாவது H Raja வந்து போய் புகார் கொடுப்பாரா? ஒழுக்க வேணும்னு பேசுவாரா? இந்து பத்திரிகைகள் பேசுமா? முதல்ல அதுக்கு பதில் சொல்லு. நீ பண்ற கேவலத்தனத்தை மறைக்கிறதுக்கு நீங்க பெரியாரை திசை திருப்பி விடுற. முதல்ல srivilliputhur நடந்த இந்த காம களியாட்டத்திற்கு, இந்த அசிங்கத்திற்கு, கேவலத்திற்கு என்ன பதில்? முதல்ல அதை H Raja அதுக்கு பதில் சொல்லு. அவனை பூசாரி திசை திருப்பி விடுறிய, அப்ப உன்னுடைய சூழ்ச்சி என்ன? பார்ப்பன் நரித்தந்திரம் தானே, அதற்கென்ன பதில் இருக்கிறது? அதற்கெல்லாம் பதில் சொல்லாமல் பெரியாரை விமர்சிப்பதன் மூலமாக திசை திருப்பி விடுகிற அரசியலைத்தான் H Raja போன்ற போக்கிரிகள் செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, H Raja உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் இந்த முருகன் மாநாட்டில் பேசியது அத்துமீறல், முழுக்க கோர்ட்டு விதித்த நிபந்தனைகளை மீறிய செயல். அதுவே வந்து உண்மையாகுது. நம்ம முன்னாலே காணொலியில் சொன்னோம், இந்த H Raja வந்து கோர்ட்டாவது மயிராகுதுன்னு சொன்னமே, நீ கோர்ட்டையே மதிக்காதவன் எங்களை எப்படி மதிப்ப? எங்களுடைய உணர்ச்சியை எப்படி மதிப்ப? இன்றைக்கு நீதிமன்றங்கள் பார்ப்ப அக்ரஹாரங்களாக மாறிவிட்டது என்பதுதான் இன்றைக்கு உண்மை. பெரியார் தான் சொன்னாரு, கல்வியும் உரிமையும் உனக்கு வருகிற போது நீதிமன்றங்கள் அக்ரஹாரமாகும், அங்கேயும் உனக்கு பிரச்சனை தான் வரும். நீ கல்வியில் தேறிடுவ, உரிமைகள் கூட வந்துடும். நீ வளர்ச்சி அடையும் காலகட்டத்தில் நீ போய் நீதிமன்றங்களில் உன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி வாதாடுகிற போது அங்கேயும் முழுக்க பார்ப்பனர்களே நிறைந்திருப்பார்கள் என்று சொன்னதான் இன்றைக்கு மதுரையிலே வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு. இதுக்கெல்லாம் ஏதாவது பதில் உண்டா?
hindu munnani அப்படி கொடுத்துருக்கு.
hindu munnani இது பற்றி பேசுமா? srivilliputhur அசிங்கம் பற்றி hindu munnani ஏதாவது வாய் திறந்திருக்கிறதா? அப்படின்னா என்ன? உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி, அப்படித்தானே? அப்ப H Raja போன்ற குதர்க்கவாதிகள், பார்ப்பனவாதிகள் காலமாக காலமாக பெரியார் மீது சேற்றை வாரி இறைப்பது, அவரை இழிவுபடுத்துவது, பேசுவது என்பது புதிதல்ல. வள்ளுவருக்கே பூணூல் போட்டவர்கள், தமிழ் மறைகளை ஆரிய பார்ப்பனர்கள் இந்து என்ற பெயரால் srivilliputhur மாரியம்மன் கோவில் நடத்தின காம களியாட்டங்களை கண்டித்து ஏதாவது இந்து பத்திரிகை, hindu munnani ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கா? இதை காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேசுவாரா? கண்டிப்பாரா? அந்த அறங்காவலரே வந்து புகார் பண்ணி கோமதி நாயகம் உள்ளிட்ட 3 பார்ப்பனர்கள் தலைமறைவாயிருக்கான். அவன் வச்சிருக்கிற குடுமியை போட்டிருக்கிற பூணூல்லே தெரியுது ஐயன்னு. அடா, நீ பிராடு பண்ணிட்டு அதை வந்து பூசாரிகள்னு திசை மாறி இருக்கிறியா? இதை விட பித்தலாட்டம் அயோக்கியத்தனம் ஏதாவது உண்டா? அதுக்கு ஏதாவது உங்களுடைய இந்து இயக்கங்கள் வந்து மல்லு கட்டுமா போகுமா? அது பற்றி நீங்கள் பேசுவீங்களா? அப்போ என்ன நீங்கள் செய்கிறதெல்லாம் திரைமறைவில் மறைப்பதற்கு இன்னைக்கு அதை பேச மாட்டேங்கிறான். அந்த காம கல்யாணத்தை விட்டுட்டு போலியாக பெரியார் மீது ஒரு சேட்டை வாரி இறைக்கிறான். என்னன்னா இது திசை திருப்புறது. srivilliputhur பிரச்சனையை மறைப்பதற்காக இங்கே பார்ப்பனர்கள் அசிங்கம் பண்ணிட்டான். தேவநாதன் பண்ணது மாதிரி, கேடி ராகவன் பண்ணது மாதிரி இது ஒரு தொடர்கதையாக வந்துகிட்டு இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று காயத்ரி ரகுராமரே சொன்னார்களே கட்சியில் இருக்கிறவங்க நடிகை. அதை விட உன் கட்சிக்கு என்ன வேணும்? அவ்வளவு கேவலமாக நடந்துகிட்டு இருக்கிற இந்த அயோக்கியத்தனங்களை, காம களியாட்டங்களை மறைப்பதற்கு இன்றைக்கு பெரியாரை பேசுகிறார். இந்த அமைப்புகள் இது பற்றி வாய் திறக்குமா? பேசுமா? கண்டனம் தெரிவிக்குமா? இது பற்றி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்குமா? அறநிலையத்துறை இது பற்றி ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? இப்போ என்ன 3 பேர் தலைமறைவாயிட்டான். அப்போ எங்கே இருக்கும் யோக்கியதை? உன் யோக்கியதையே நாரி போய் கிடக்கு. நீ வந்து பெரியாரை பேசுறதுக்கு என்ன இருக்குது? நீ பெரியாரை எவ்வளோ வேணாலும் பேசு. பெரியாரை பேச பேச திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய வைரக்கல். அவர் இந்த நாட்டினுடைய தத்துவம். அவர் வந்து வாசிக்கப்படுவார், விமர்சிக்கப்படுவார், பேசப்படுவார். அவர் பேசப்பட்டாதான் அவர் பெரியார். ஆனால் விமர்சனம் என்பது வேறு, அவதூறு என்பது வேறு. நீ செய்கிற அவதூறை மறைக்க srivilliputhurல நீ பண்ண காம களியாட்டங்களை மறைத்து விட்டு hindu munnani இயக்கங்கள் அது பற்றி வாய் திறக்காமல் பெரியாரை பற்றி பேசுகிறார்கள் என்று சொன்னால் இது ஒரு திசை திருப்பும் நாடகம். அது மட்டுமல்ல, காம களியாட்டங்கள் குடிய தண்ணியை குடிச்சிட்டு ஆட்டம் போட்டிருக்கான், டான்ஸ் ஆடியிருக்கான், அதெல்லாம் காணொலியில் வருது. பெண்கள் உள்ளே போக முடியலங்க, அவங்கள மேலே வந்து விபூதி அடித்து கரெக்டாக பண்ணி ஈவ்டைசிங் பண்ணியிருக்கான். இவங்கெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காங்கன்னு இவன் முன்னால் போனால் அந்த நாடு என்ன ஆகும்? பெண்களுடைய உரிமை பற்றி பேசுகிற காலகட்டத்தில் பெண்களுக்காக போராடிய திராவிட இயக்கங்கள் எங்கே? பெண்களுக்கு சொத்துரிமை வாங்கி கொடுத்த திராவிட இயக்கம் எங்கே? பெண்களுக்கு கல்வி உரிமை வாங்கி கொடுத்த திராவிட இயக்கம் எங்கே? பெண்கள் வெளியே வரக்கூடாது, அவங்க பேச கல்வி படிக்கக்கூடாதுன்னு சொன்ன உங்களை மாதிரி மடைமாற்றம் செய்த இயக்கங்கள் இன்றைக்கு மீண்டும் பெண்களை மிகவும் கேவலமாகவும் அருவருப்பு தக்க ஒரு போகப் பொருளாகவும் பார்க்கிற மனோபாவம் தான் ஆரியத்துவம். அதுதான் srivilliputhur கோயில் நடந்திருக்கு. எனவே பெண்களுக்கும் இந்த கட்சியில் பாதுகாப்பில்லை, கோவில்களிலும் பாதுகாப்பில்லை. எனவே அறநிலையத்துறை இந்த சங்கிகள் மீது, இந்த ஆரிய பார்ப்பனர்கள் மீது, தலைவாழர்கள் மீது அறநிலையத்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நன்றி சார்.